இன்றைய மன்னா யோனாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். யோனாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். இங்கு இன்னொரு மனிதன் நெருக்கத்தினூடாய் கடந்து போகிறார். அவருடைய பெயர் யோனா. அவர் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனது நிமித்தம் ஒரு நெருக்கத்திற்குள்ளாக கடந்து சென்றார். ஒரு மீனின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது இந்த ஜபத்தை செய்கிறார். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூப்பிட்டேன். ஆனா அப்படிப்பட்ட யோனாவுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டார்ங்கிற வசனம் சொல்கிறது. நீர் என் சத்தத்தை கேட்டீர், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுடைய ஜபத்தை கேட்டு உங்களுக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவன். இந்த யோனாவுடைய ஜபத்துக்கு பதில் கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? மீனுக்கு கட்டளையிட்டார். மீனின் வயிற்றிலிருந்து யோனாவை வெளியில கொண்டு வந்தார், நெருக்கத்திலிருந்து கொண்டு வந்தார். யோனா செய்தது தவறாகவே இருந்த போதிலும் கர்த்தர் யோனாவுக்கு மனம் இறங்கினார், யோனாவுக்கு இரக்கம் பாராட்டினார். அதே தேவன் உங்களுடைய ஜபத்தையும் கேட்கிறார். ஒருவேளை நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம், என்னுடைய தவறினால் தானே நான் இந்த நெருக்கத்துக்குள் போனேன், இதிலிருந்து யார் என்னை தப்புவிப்பார்? உங்களுக்கு மனம் இறங்குகிற தேவன் ஒருவர் உண்டு. அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து. அவர் உங்க ஜபத்தை கேட்கிறார், உங்களையும் தப்புவிப்பார். மீனுக்கு கட்டளையிட்டு நெருக்கத்திலிருந்து வெளியில கொண்டு வந்தது போல உங்களையும் எல்லா நெருக்கங்களிலிருந்து வெளியில கொண்டு வருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா நெருக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வாங்க, வெளியில கொண்டு வாங்க ஆண்டவரே. யோனாவின் ஜபத்தை கேட்டவர் எங்களுடைய ஜபத்தை கேட்கிறக்காக நன்றி. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா தப்பிதங்களையும் மன்னியும், எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். மீனுக்கு கட்டளையிட்டது போல நாங்க எந்த சூழ்நிலைக்குள்ளெல்லாம் சிக்கி கொண்டிருக்கிறோமோ அதிலிருந்து கர்த்தர் எங்களை வெளியில கொண்டு வருகிறார். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.